ஹலோ, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புலாவ் செய்ய போகிறோம். பச்சரிசியில் புலாவு. இது கோவிந்தபோக அரிசி. நீங்கள் வேணுன்னா சீரக சம்பா பொடி அரிசி கிடைக்கும் இல்லையா, பச்சரிசி, அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி வடிச்சிட்டு தண்ணி வடிச்சிட்டு இந்த மாதிரி பொழு பொழுன்னு ஆயிரும். அதுக்கு பின்னாடி தான் இதை சமைக்க போகிறோம். இதுக்கு என்ன என்ன வேணும்னு கேட்டால், கொஞ்சம் பீன்ஸு, கொஞ்சம் ஒரு கப்பு இது குடமிளகா, கொஞ்சம் ஒரு கை ஒரு கை ஒரு ஒரு கை ஒரு சரங்க அளவுக்கு பட்டாணி, நாலு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், ஒரு வெங்காயம் அறுத்து வச்சுருக்கேன், அப்புறம் கொஞ்சம் கிஸ்மிஸ்ஸு, கொஞ்சம் வந்து காஜு, காஜுன்னா முந்திரி பருப்பு. இப்போ நம்ம வாணலியில் எண்ணெய் ஊற்ற போகிறோம். எண்ணெய் கடலை கடலை எண்ணெய் தான். இதில் ஒரு கரண்டி நெய் ஊற்றுவோம். பூராமே நெய்யில் செய்யணும்னா செய்யலாம், நான் வேண்டாம் அவ்வளோ நெய் அப்படின்ட்டு பாதி ஊற்றிக்கிட்டேன். இப்போ இதில் நம்ம முதல்ல சிம்மில் வச்சுக்கிடுவோம். சிம்மில் வச்சுட்டு ஒவ்வொன்றா வறுத்து எடுப்போம். என்ன வறுக்க போகிறோம்? கிஸ்மிஸ். கிஸ்மிஸ் இல்லை, இது முந்திரி பருப்பு, சாரி, இது முந்திரி பருப்பு. அப்புறம் கிஸ்மிஸ்ஸு, அப்புறம் ஒரு வெங்காயம் அறுத்து வச்சோம் இல்லையா, அந்த வெங்காயத்தை வறுத்து எடுத்துக்கிற போகிறோம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் எடுத்துடுவோம். வெங்காயம் வதங்கினதில் பீன்ஸு போட்டு வதக்கி எடுத்துக்கிடுவோம். பீன்ஸ் நல்லா வதங்கிருச்சு, எடுத்துருவோம். பீன்ஸ் எடுத்துட்டு குடமிளகா போடுவோம். குடமிளகா போ எடுத்தாச்சு. இப்போ இந்த போட்டோன்னு எடுத்துக்கணும், இல்லைன்னா எல்லாம் வெடித்து வெளியில் போயிடும். இல்லைன்னா லேசாக ஒரு வேக்காடு வேக விட்டுக்கணும், இப்படிலாம் வெடிச்சிடும். இப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு கரண்டி நெய் ஊற்றுவோம். ஊற்றிட்டு தாளிக்க வேண்டிய ஜாமான் பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் போட்டு இந்த பச்சை மிளகாயும் போட்டு தாளிச்சிருவோம். இப்போ இந்த கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸு அரிசி எடுத்தேன். இந்த கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸு பால் பால் ஊற்ற போகிறோம். அப்புறம் ஒன்றரை கிளாஸு தண்ணி. கொதி இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த கொதிக்கிற தண்ணியில் அரிசி போட்டுருவோம். அரிசி இப்படி பொழு பொழுன்னு இருக்கணும். புலா நம்ம புலாவ் இனிப்பு தான் செய்ய போகிறோம். அதனால் உப்பு குறையா போடுறோம். இதில் பாதி பாதிக்கு மேலே வெந்திருக்கு. இப்போ இதை லேசாக மூடி போட்டு வேக வைப்போம். அப்போ தான் பூரா வேகும். இப்போ இந்த கிஸ்மிஸ்ஸு, காஜு, காஜுன்னா இந்த முந்திரி பருப்பு அதெல்லாம் போட்டு நல்லா கிளறிட்டு இது வெந்துருச்சு நல்லா. இப்போ இதில் இதில் நான் ஒரு நாலு ஸ்பூனு ஜீனி போட போகிறேன். ஜீனி வேணான்றவங்க, இது இனிப்பாக செய்ய போகிறதுனால ஜீனி போடுறேன். ஜீனி வேணான்றவங்க அப்படியே வச்சிடலாம். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இப்படித்தான் இருக்கணும். இதில் இந்த நம்ம வறுத்து வச்ச வெங்காயம் இப்படி போட்டுருவோம். போட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருவோம். வேறு சர்விங் பவுலில் சர்விங் பவுலில் எடுத்து வச்சுருவோம். என்ன கொஞ்சம் நேரம் இருந்து பொழு பொழுன்னு ஆயிரும்.